Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மதுரையில் பாஜகவினர் போராட்டம் நடத்தியது. பேரணி செல்ல முயன்றதாக குஷ்பூ உட்பட பாஜக நிர்வாகிகள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பாஜக மகளிரணி நிர்வாகிகளை காவலில் வைத்திருக்கிறார்களா என அண்ணாமலை ஆவேசம். இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த மாதம் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் ஞானசேகரன் என்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த விவகாரம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்திற்கு கண்டனம் தெரிவித்து மதுரையிலிருந்து சென்னை வரை தமிழக பாஜக மகளிரணி இன்று நீதி பேரணி மேற்கொள்ளப் போவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்தார். ஆனால் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மகளிர் அணி நிர்வாகிகளை வீட்டு காவலில் வைத்துள்ளதற்கு திமுக அரசை சாரமாரியாக விமர்சித்திருக்கிறார் அண்ணாமலை. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை கண்டித்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். முதலில் தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அண்ணா பல்கலைக்கழக வளாக பாலியல் வன்கொடுமை வழக்கில் அனைத்து உண்மை குற்றவாளிகளுக்கும் பிடிபட்டு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை அதிமுகவினர் போராட்டம் தொடரும். இந்த வழக்கில் ஞானசேகரன் குறிப்பிட்ட அந்த சார் யார் என்ற கேள்வியும் எழுப்பியிருந்தனர். அத்துடன் யார் அந்த சார் என்ற கேள்வியை எழுப்பி அதை போஸ்டராக அடித்து பல மாவட்டங்களில் அதை ஒட்டி வந்தனர். அதே போல நாம் தமிழர் கட்சியும் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தி கைதானார். இது போலவே தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை கோரி தமிழக ஆளுநரிடம் தவெக தலைவர் நடிகர் விஜய் மனு வழங்கினார். அத்துடன் அண்ணா பல்கலை சம்பவத்துக்கு கண்டனம் அறிவிக்கை வெளியிட்டதுடன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன் என்று கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை தவெக மகளிர் அணியை சார்ந்தவர்கள் நகலாக எடுத்து மாணவிகளிடமும் பெண்களிடமும் கொடுத்ததற்காக தமிழக அரசு அவர்களை கைது செய்திருந்தது. மேலும் நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவி சௌமியா அவர்களின் தலைமையில் அதற்காக அவரும் அந்த கட்சியை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டனர்.
அந்த வகையில் தமிழக பாஜகவும் திமுக அரசுக்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறது. கடந்த 27ஆம் தேதி கோவையில் தன்னுடைய வீட்டின் முன்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்து போராட்டம் நடத்தினார். பச்சை வேட்டி அணிந்து சட்டை இல்லாமல் தேங்காய் நாரால் செய்யப்பட்ட சாட்டையால் 8 முறை தன்னைத்தானே அடித்து கொண்டார். அத்துடன் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என்றும் சபதம் போட்டுள்ளார். இந்த நிலையில் தன்னுடைய போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை அறிவித்துள்ளார். அதன்படி தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் நீதி பேரணி போராட்டம் இன்று நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை கண்டித்தும், குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் என்பதால் முழு உண்மைகளையும் வெளிக்கொண்டு வராமல் மறைக்க திமுக அரசு முயற்சி செய்வதை கண்டித்தும் தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் மாநில தலைவர் உமாரதி தலைமையில் மதுரையில் இருந்து சென்னை வரை நீதி பேரணி நடைபெற உள்ளது. ஜனவரி 3 அன்று தொடங்கவிருக்கும் இந்த பேரணி சென்னையில் நிறைவு பெறும் பொழுது தமிழக ஆளுநர் அவர்களை சந்தித்து தமிழக பாஜக மகளிரணி சார்பில் தங்கள் கோரிக்கையை மனுவாக வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என பதிவிட்டிருந்தார். இதையடுத்து பேரணிக்கு அனுமதி கேட்டு மதுரை மாநகர பாஜக காவல் ஆணையர் மற்றும் திலகர் திடல் காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். இந்த நிலையில் பாஜக பேரணிக்கு மதுரை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. ஆனால் பாஜக திட்டமிட்டபடி தடையை மீறி பேரணி நடத்தப்படும் என மதுரை மாநகர பாஜக மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் தகவல் தெரிவித்திருந்தார். மேலும் மதுரை சிம்மக்கல்லில் உள்ள செல்லத்தம்மன் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள கண்ணகி சிலை முன் பேரணி தொடங்கும் எனவும், காவல்துறை அனுமதி மறுத்ததால் தடையை மீறி போராட்டம் நடத்தப்படும் என மகா சுசீந்திரன் தெரிவித்திருந்தார். அதன்படி இன்று காலை திட்டமிட்டபடி மதுரை சிம்மக்கல்லில் உள்ள செல்லத்தம்மன் கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள கண்ணகி சிலை முன் திரண்டனர். பேரணிக்கு காவல்துறை அனுமதி அளிக்காத நிலையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புக்காக குவிந்தனர். அங்கு தீச்சட்டி ஏந்தி சாமி ஆடிய பாஜகவினர் பின்னர் பேரணியை தொடங்க முயன்றனர்.
கண்ணகி கோவிலான மதுரை சிம்மக்கல் வடக்கு பெருமாள் மேஸ்திரி வீதியில் உள்ள செல்லத்தம்மன் திருக்கோவிலில் பாஜக மகளிரணி பேரணியை முன்னிட்டு சாந்த நிலையில் உள்ள செல்லத்தம்மன் கோயில் கண்ணகி சிலைக்கு மிளகாய் வற்றல் உரலால் இடித்தனர். சாந்த நிலையில் உள்ள கண்ணகி சிலைக்கு மிளகாய் வற்றல் இடித்து பூசினால் உக்கிர நிலைக்கு வரும் என்பது ஐதீகம் என்பதால் இது போன்ற போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மேலும் இந்த நிதி கேட்பு பேரணியை தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பூ தொடங்கி வைத்தார். பேரணியை தொடங்கி வைத்த பொழுது குஷ்பூ அவர்கள் பேசியதாவது: திமுக அரசுக்கு எதிராக மாநிலத்தில் நடக்கும் குற்றங்களுக்கு எதிராக நாங்கள் பேரணி நடத்த அனுமதி கேட்டால் அவர்கள் கொடுக்க மாட்டார்கள் என்று எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு மட்டுமல்ல, வேற யாருக்குமே அவர்கள் அனுமதியை கொடுப்பதில்லை. பாஜக எதை பேசினாலும் அதில் உண்மை இருக்கும். எனவே காவல்துறை அனுமதி மறுக்கிறது. கண்ணகி பிறந்த மண் இது. என்னுடைய மண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதற்காக நான் வந்து நிற்பேன். நாங்கள் பேசுவதை மக்கள் காது கொடுத்து கேட்க தொடங்கிவிட்டார்கள் என்றும் கூறியிருந்தார். மேலும் காவல்துறையினரின் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையிலும் பேரணி நடத்தியதால் குஷ்பூ உள்ளிட்ட பாஜக உறுப்பினர்களை கைது செய்தனர். கைது செய்த மகளிர் அணி நிர்வாகிகளை வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். அதற்கு அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து தன்னுடைய பதிவில் மகளிர் அணி சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த நிதி கேட்பு பேரணிக்கு அனுமதி மறுத்ததோடு மகளிர் அணி நிர்வாகிகளை வீட்டு காவலிலும் வைத்திருக்கிறது திமுக அரசு. இந்த திமுக அரசில் பாலியல் குற்றவாளிகளுக்கும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளுக்கும் வெளியே சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்க குற்றவாளிகளும் வெளியே சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்க பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஜனநாயக ரீதியில் போராட முற்படும் பாஜக மகளிர் அணி நிர்வாகிகளை தடுப்பதற்கு வெட்கமாக இல்லையா முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே என்றும் திமுக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்க நினைப்பது பொதுமக்களுக்கு தெரிந்துவிடும் என்ற பயமா என்றும் கட்டமாக கேள்வியை எழுப்பியிருக்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அதே நேரம் மாணவி வன்கொடுமை வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று பாஜக கோரியிருந்தது. ஆனால் இந்த கோரிக்கை தமிழக அரசு நிராகரித்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விவகாரம் தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.